Praise Lord. Jesus in Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நூறு நாள் விடுதலை முழங்கால் யுத்த ஜெபத்தில் இந்த நாளில் கர்த்தர் உங்களோடு பேசுகிற வார்த்தை பிரசங்கி அஞ்சு நாலு. நீ உன் தேவனுக்கு ஒரு பொருத்தனை பண்ணி கொண்டால் அதை செலுத்த தாமதியாதே, அவர் மூடரில் பிரியப்படுகிறதில்லை, நீ நேர்ந்து கொண்டால் செய் என்று சொல்லி இந்த நாளில் நம் ஆவியானவர் உணர்த்துகிறார். இந்த நாளில் எதனால் இந்த பொருத்தனை அப்படின்ற காரியத்தை நம்ம குறித்து பேச போகிறோம் அப்படின்னா, ஆவியானவர் உங்களுக்கு நினைவுபூட்டுற காரியம் என்னன்னா, உங்களோட ஆசீர்வாதம் நீங்கள் ரொம்ப நெருக்கமான சூழ்நிலையில இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் சில நேரங்களில் நீங்கள் வந்து பொருத்தனையாக சில காரியங்களை வந்து ஆண்டு சமூகத்தில் சொல்லியிருப்பீங்க. அப்போ நான் இதை செய்கிற ஆண்டவரே அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பீங்க. உங்களுக்கு அந்த சூழ்நிலையும் மாறி இருக்கும். ஆனால் அந்த சூழ்நிலை மாறினோடனே உங்களுக்கு வாய்ப்புகள் அந்த பொருத்தனை செலுத்தக்கூடிய ஒரு கால நேர சூழ்நிலை ஏற்படும் பொழுது நீங்கள் அதை செலுத்தாமல் விட்டுருந்துருப்பீங்க. ஸோ உங்கள் இருதயத்தில் நீங்கள் சொல்லிட்டு அதை மறந்துருப்பீங்க சில நேரங்களில். அப்போ அந்த சூழ்நிலையை மேற்கொள்ளுகிற பலன் உங்களுக்கு கொடுத்த கர்த்தர் அந்த பொருத்தனைகளின் நிமித்தம் நீங்கள் உங்களோட சாபத்திலையும் இதில் எல்லா நோயில இருந்தும் எல்லா விஷயத்துலேருந்தும் கர்த்தர் உங்களை விடுதலையாக்கி வெளியே கொண்டு வந்திருப்பார். அப்போ ஆண்டவர் வந்து பொருத்தனை பண்ணால் நிறைவேற்றலைன்னா அவர் வந்து கைவிட்டுருவாரா? அப்படி கிடையாது. நம்ம தான் ஆண்டவர்கிட்ட போய் சொல்லியிருக்கோம், சரிங்களா? நம்ம சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும். ஏன்னா பொருத்தனைகளை குறித்து பழைய ஏற்பாடு காலத்துல நிறைய காரியங்களை கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. அதுல அவர் கவனமாகவும் இருந்திருக்கிறாரு. தேவன் வாக்கு கொடுத்தா அது பொருத்தனையா தான் சொல்லியிருக்கிறாரு. வாக்கு தத்தங்களை கொடுத்து அதை நிறைவேற்றி இருக்கிறாரு. அவர் அந்த விஷயத்துல வந்து காம்ப்ரமைஸே ஆக மாட்டார். நீங்க என்ன பொருத்தனை வச்சிங்களோ நீங்க நினைப்பூட்டி பாருங்க, இதை நான் செய்யறேன் ஆண்டவரே, இப்போ என்கிட்ட இல்லை ஆண்டவரே, மறுபடியும் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா நான் நிச்சயமா செய்வேன் ஆண்டவரேன்னு சொல்லி, ஏதாவது ஊழியத்துக்கு தாங்குறேன் ஆண்டவரே மாதம் மாதம்னு சொல்லியிருந்தீங்கனாலும் சரி, இல்லை உங்களுடைய ஏதாவது ஒரு பர்சனலான ஒரு விஷயம் நான் இந்த மாதிரி செய்கிறேன் ஆண்டவரேன்னு சொல்லி சபைக்கு இப்படி செய்கிறேன், இந்த மாதிரி நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன், இந்த இந்த ஜனங்களுக்கெல்லாம் நான் உதவி செய்வேன் ஆண்டவரேன்னு சொல்லி நீங்கள் பொருத்தனை வச்சுருந்தீங்கன்னா அந்த பொருத்தனையை நீங்கள் வந்து நிறைவேற்றுறதுக்கு கவனமாயிருங்க. ஏன்னா அந்த பொருத்தனைகள் நீங்கள் செலுத்தலைன்னா அது உங்களுக்கு கண்ணியை வர வைக்கும், அது உங்கள் தலைமுறைகளுக்கு சாபத்தை கொண்டு வரும். அப்போ நீங்கள் இந்த நாளில் ஆவியானவர் உணர்த்துகிறார். ஆகவே இந்த காரியத்துக்காண்டி நம்ம இப்போ ஜெபிக்க போகிறோம். உங்களுக்கு ஆவியானவர் நீங்க பண்ண பொருத்தனை ம மறுபடியும் ஒரு விஷயம் உங்களுக்கு நினைவு கூறுவார். அதுக்கு அதை செலுத்தத்தக்கதான சூழ்நிலைகளையும் கர்த்தர் கொடுப்பார். இருதயம் மாறாதபடிக்கு அந்த பொருத்தனையை செலுத்திடுங்க. உங்க ஆக்கினிலிருந்து நீங்க விடுதலை ஆயிருவீங்க. நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளையை நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, இந்த காலை வேளையில கர்த்தர் எங்களுக்காண்டி சொன்ன காரியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, இந்த பொருத்தனை என்ற காரியங்கள்ல ஆண்டவரே நாங்கள் அநேக நேரங்களில் இடறி போயிருக்கிறோம்ப்பா. எங்க வாழ்க்கையில ஆசீர்வாதம் வராததுக்காண்டியும் ஆண்டவரே எங்க வாழ்க்கை சாபமாய் போனதுக்கும் ஆண்டவரே நாங்க செஞ்ச பொருத்தனைகள் எங்களுக்கு ஆண்டவரே அப்பா இப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ள எங்களை தள்ளி இருக்கலாம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள்னு சொன்ன வார்த்தையின்படி கர்த்தாவே இந்த பொருத்தனைகளை செலுத்த கர்த்தர் எங்களுக்கு கால நேர சூழ்நிலையை உண்டு பண்ணி கொடுங்க. எங்க இருதயத்துக்கும் எண்ணங்களுக்கும் ஆண்டவரே அதை செலுத்தத்தக்கதான ஒரு மனப்பூர்வமான ஒரு எண்ணங்களை கர்த்தர் கொடுப்பீராக. கட்டாயமாவும் இல்லை விசனமாயும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. பொருத்தனை பண்ணியிருக்கிறோம்ப்பா ஆண்டவரே, இந்த பொருத்தனை பண்ணின பொருத்தனையை நாங்கள் செலுத்தத்தக்கதாய் கர்த்தர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அதுக்கு உண்டான பொருளாதார வசதி, கால நேர சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் உருவாக்கி கொடுங்க ஆண்டவரே. ஆவியான உதவி செய்யுங்க ஆண்டவரே. அந்த பொருத்தனைகளை செலுத்தும் பொழுது என் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், தரித்திரமான சூழ்நிலைகள் மாறட்டும், எல்லா தடைகளையும் கர்த்தர் மாற்றி போட்டு எல்லா நுகத்தடிகளையும் மாற்ற முடியாது நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் இன்று கண்ட எகிப்தியரின் நிலைமைகள், கடன் என்னும் சூழ்நிலை, மேற்கொள்ள முடியாத ஆண்டவரே பலனற்ற நிலைமை ஆண்டவரே, லோன் காரியங்களை கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை ஆண்டவரே, பொருளாதாரத்துல ஆண்டவரே வீழ்ச்சி, பிஸ்னஸ் ஒரு வீழ்ச்சி, குடும்ப சந்தோஷத்துல ஒரு வீழ்ச்சி, குடும்ப சமாதானத்துல ஒரு வீழ்ச்சி, இப்படிப்பட்ட வீழ்ச்சிகளிலிருந்து நாங்கள் மேலே வருவதற்கு ஆவியானவரே நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக ஆண்டவரே. நீர் இந்த நாள்ல பிதாவின் சித்தத்தை எங்க வாழ்க்கையில நிறைவேற்றும்படியாக ஆண்டவரே எங்களுக்காக விண்ணப்பம் பண்ணுகிறவர் ஆண்டவரே நீர் எங்களுக்கு எப்படி விண்ணப்பம் பண்ண கற்றுக் கொடுத்து ஆண்டவரே இந்த பொருத்தனை செலுத்த எங்களுக்கு பலன் கொடுத்து ஆண்டவரே சத்துவத்தையும் கொடுத்து சொன்ன மாதிரி சொன்னவர்களுக்கு ஆண்டவரே நாங்கள் பொருத்தனை செலுத்தத்தக்கதாக கர்த்தர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால அந்த பொருத்தனை நிமித்தம் ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் கிருபை செய்வீராக. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க, பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.